நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஐம்பொன் காப்பு, 1 கிராம் காப்பு, கெட்டி வளையல், அதுக்கப்புறம் ஐம்பொன் வித்து மெருகு, வித்தவுட் மெருகு, அதுக்கப்புறம் ஒரு முகப்பு செயின், சரடு மாடல் முகப்பு செயின். ஸோ இது எல்லாரும் ரொம்ப கேட்டுகிட்டே இருந்த மாடல் முகப்பு செயின். ஸோ இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரணும் அப்படின்ற ஆல்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரும். இந்த விவரம் உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காப்பில் வந்து நம்மக்கிட்ட நிறைய வகை காப்பு இருக்குங்க. இது பாருங்கள், நார்மல் 1 கிராம் காப்பு தான். எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், சைஸுன்றது பாருங்கள் இப்படி இருக்கும். 2க்கு 8, 2க்கு 14, 2க்கு 14. ஸோ இந்த மாதிரி சைஸ் இருக்கும். 12, என்ன சைஸும் நீங்கள் அதை சொல்லி வாங்கிக்கலாம். சைஸ் தெரியலை அப்படின்னா ஏதாவது ஒரு வளையல் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு, இல்லைன்னா வளையம் இருக்கும்ல, அது கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு, இல்லைன்னா உங்கள் கையோட இந்த இடம், இந்த இடமும் இந்த இடமும் இப்படி செஞ்சு அதில் அப்படியே நூல் வச்சு அளந்தீங்கன்னா அதுதான் உங்கள் கையோட அளவாக இருக்கும். அதை நீங்கள் ஸ்கேலில் வச்சிங்கன்னா அது உங்கள் சைஸோட தெரிஞ்சிடும். சரிங்களா? அதை வச்சு நீங்கள் காப்பு வாங்கிக்கலாம். ஜென்ஸுக்கு, லேடிஸ்க்கு முக்கால்வாசி வளையலோட அளவு தெரிஞ்சிடும். ஜென்ஸ் வந்து புதுசாக வாங்குறாங்கன்னா காப்போட அளவு தெரியாமல் இருக்கலாம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து இந்த எஜ்ஜும், சரிங்களா, இந்த எஜ்ஜும் நீங்கள் ஒரு வீடியோவில், சாரி, ஒரு நூலில் வச்சு அளந்துட்டு, ஒரு நூலை கட்டி அளந்துட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கையோட அளவு, காப்போட அளவு இந்த இடமும் இந்த இடமும் இப்படி இது பண்ணிட்டு இங்கே ஒரு நூல் போட்டு கட்டிட்டீங்கன்னா, கட்டிங் மீன் இப்படி வச்சு பிடிச்சிட்டிங்கன்னா அதோட அளவு இருக்கும் இல்லையா? ஸோ அதை நீங்கள் பேஸ் பண்ணி காப்பு வாங்க முடியும் புதுசாக வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா. சரிங்களா? ஓகே, நார்மல் சைஸ் ஓகே தாங்க. ரொம்ப பெரிய சைஸாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அளந்து பார்க்கணும். சரிங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுல வந்து ஐம்பொன் காப்பு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஐம்பொன் காப்பில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஒரு 3 சைஸ் 3 டிசைன்ஸ் இருக்குது. ஸோ எல்லா சைஸுமே அவைலபிள். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். உங்கள் சைஸ் சொல்லி 12, 10, 6, 2க்கு 2க்கு 10, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 12, அந்த மாதிரி ஒவ்வொரு சைஸ் பாருங்க. இது 2க்கு 12, இது வந்து 2க்கு 6, சரிங்களா? இது வந்து 2க்கு 10. இந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு சைஸ் இருக்கும். அந்த சைஸை சொல்லிட்டு நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? சைஸில் கன்ஃபியூஸ் ஆனீங்க அப்படின்னா தான் நீங்கள் உங்களை அளந்து பாருங்கன்னு சொல்கிறேன். வேறு ஒன்றும் இல்லைருந்து பாருங்கள். இது வந்து ஐம்பொன் கெட்டி காப்பு. ஸோ இந்த காப்பு வேணும் அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ரேட் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அனுப்புனீங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. கொரியர் 2-3 தினங்களில் உங்களுக்கு வந்து சேர்ந்துருங்க. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, மூணாவது நாள் ஈவினிங் உங்களுக்கு கொரியர் வரலன்னா ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட கரியர் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். அடுத்த நாள் உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடையும் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த காப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் காப்பில் இது ஒரு டைப் காப்புங்க மாடல். ஸோ நான் முன்னாடி காமிச்ச ஒரு மாடல், இது ஒரு மாடல். எந்த மாடல் வேணுமோ அதை நீங்கள், இது 2க்கு 14ங்க சைஸு. இது அப்படியே வேணால் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களோட சைஸ் சொன்னீங்கன்னா உங்கள் சைஸுக்கு நம்ம காப்பை அனுப்பி வச்சுருவோம். சரிங்களா? ஓகே, உங்கள் இது வந்து மாடலுக்காக நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். உங்களோட சைஸ் சொல்லிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இது பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த ரெண்டு மாடலில் எந்த மாடல், இது வந்து மேலே வந்து லைன் லைனாக இருக்குது, கொஞ்சம் சைனிங்காக அப்படி இருக்குது. இது வந்து பிளைனாக இருக்குது, நல்லா கிளாராக இருக்குது. சரிங்களா? ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அடுத்து 1 கிராம் காப்பு, 1 கிராம் காப்பு இருக்குது பார்த்தீங்களா? 1 கிராம் காப்பு இருக்கும். இதில் என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் இதையும் நீங்கள் சைஸ் சொல்லிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே காப்பு, ஆண்களுக்கு உண்டான காப்பு. சரிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டி வளையல், பெண்களுக்கு உண்டான கெட்டி வளையல் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கெட்டி வளையல் இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த கெட்டி வளையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மாடல் அனுப்புங்க. மாடலை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணால் மட்டும்தான் நம்ம ரேட்டோ அவைலபிலிட்டியோ எதுவுமே சொல்ல முடியும். மொட்டையாக எனக்கு வளையல் வேணும், தோடு வேணும்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் போய் தேடணும் இல்லையா? நீங்கள் என்ன மாதிரி கேட்குறீங்கன்னு எல்லாத்தையும் எனக்கு ஃபோட்டோ அனுப்பணும் இல்லையா? நம்ம வீடியோ பார்த்துட்டு வீடியோவில் இருக்க மாடல் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்க. இந்த கெட்டி வளையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களோட சைஸ் 4, 6, 8, 10 என்ன சைஸுங்கிறத கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். அந்த சைஸில் உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். சரிங்களா? ஸோ இதுவும் கெட்டி காப்பு மாடல், ஆனால் லைட் வெயிட் கெட்டி காப்பு. சரிங்களா? இது ரொம்ப வெயிட்டாக இருக்குது, கம்பி மாதிரி. இது கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்குது. பார்வைக்கு வந்து கெட்டி காப்பு மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். 2க்கு 4, 6, 8, 10 எல்லா சைஸுமே அவைலபிள். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் அதை சொல்லிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை மென்ஷன் பண்ணுங்கள். ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் நம்பர் தான், ஃபோன்பே, ஜிபே நம்பர். சிஓடி நம்மக்கிட்ட கிடையாதுங்க. ஃபோன்பே நம்பர் தம்ப்நெயிலில் கொடுக்குறேன். WhatsApp number, PhonePe number, GPay number same தான். சரிங்களா? சிஓடி நம்மக்கிட்ட கிடையாது. அதனால் நீங்கள் பொருள் வாங்கணும் அப்படின்னா ஃபோன்பே, ஜிபே பண்ணால் தான் வாங்க முடியும். சரிங்களா? உங்களுக்கு ஓகே அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பொருள் வாங்கிக்கோங்க. ஃபோன்பேயில் ஜிபேயில் பண்ணிவிட்டு பொருள் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஸோ இதுவும் இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், அழகான ஒரு நம்ம சரடுலலாம் வச்சு வரோம்ல, தாலி குழியெல்லாம் வச்சு வரோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு முகப்பு வளையல். ஸோ இந்த வளையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை அழகாக அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இதுக்கு அழகாக நீங்கள் உருண்டை முகப்பு வச்ச செயினை கூட நம்ம மேட்ச் பண்ணி போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நான் நேற்றுக்கு காமிச்சேன், அதில் கோல்டு பால் வச்ச இந்த மாதிரி ஸ்டோன் பால் வச்ச செயினை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா மேட்ச் ஆயிருங்க. சரிங்களா?
இந்த பால் பாருங்கள், இது ரொம்ப சிம்பிள் அட்ஜஸ்டபிள் பேங்கிள்ஸ், சரிங்களா? இதுவும் 4, 6, 8, 10 அவைலபிளாக இருக்குது. பட் ஒரு சைஸ் சின்னதாக இருந்தாலும் போட்டுடலாம், ஒரு சைஸ் பெருசாக இருந்தாலும் போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அட்ஜஸ்டபிள் பேங்கிள்ஸ் தான். வேணுன்றவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பேங்கிள் பாருங்கள், கருகமணி எல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? கருகமணி போடுறவங்க பழக்கம் இருக்குது அப்படின்னா கருகமணி ப்ளஸ் கருப்பு ஸ்டோன் வச்ச தோடு, கருப்பு ஸ்டோன் வச்ச வளையல், கருப்பு ஸ்டோன் வச்ச ரிங்கு, கருப்பு ஸ்டோன் வச்ச ஸ்மால் செயின் டாலர், அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா மேட்சாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் போடுற பழக்கம் இருக்குது அப்படின்னா இந்த பேங்கிள்ஸையும் நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ஸோ இந்த பேங்கிள்ஸும் எல்லா சைஸ்லையுமே 4, 6, 8, 10 எல்லா சைஸ்லையுமே அவைலபிள். உங்களோட சைஸ் சொல்லிவிட்டு இதை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு ரேட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிங்கன்னா ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸ் பண்ணிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்காக கொரியர் போட்டுருவாங்க. சிஓடி நம்மக்கிட்ட கிடையாது, ஃபோன்பே மட்டும்தாங்கம்மா. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஐம்பொன் வளையலுங்க. ஐம்பொன் வளையல் வித்து மெருகு. இது வந்து வித்து மெருகு, வித்தவுட் மெருகுலேயே இருக்குது, நான் காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன மாடல் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது பாருங்கள். இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். ஸோ 4 வளையும் ஏன் ஒன்றா காமிக்கிறேன் அப்படின்னா 4 டிசைன்ஸையும் நீங்கள் எது வேணுமோ நீங்கள் பார்க்க முடியும் இல்லையா? ஸோ அதுக்காக ஒன்றே மாடல் ஒரே இதில் காமிச்சோம் அப்படின்னா எந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. எந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். அந்த டிசைனை நீங்கள் மார்க் பண்ணி அக்கா எனக்கு இந்த டிசைன் ஓகே அப்படின்னீங்கன்னா அந்த டிசைனை உங்களுக்கு நான் அனுப்பி வச்சுருவேங்க. இதை இது ஐம்பொன் மெருகு வளையலுங்க. வித்தவுட் மெருகு வளையல் நான் இப்போ காமிக்க போகிறேன். வித்தவுட் மெருகும் நீங்கள் வாங்கிக்கலாம், வித்து மெருகும் வாங்கிக்கலாம். வித்து மெருகுல அவைலபிலிட்டி டிசைன்ஸ் இதெல்லாங்க. இது ஒரு மாடல், இங்கே பாருங்கள், ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்குது. இது அழகாக ஒரு ஃப்ளவர் ஃப்ளவராக இருக்குது. இது வந்து பாருங்கள், இதுவும் ஃப்ளவர் இருக்குது, இது பிளைன், சரிங்களா? ஸோ எந்த வளையல் உங்களுக்கு வேணுமோ இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் அனுப்புங்க. உங்களோட வளையலோட சைஸ் நம்பர் சொல்லிவிட்டு ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸ் பண்ணிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் பண்ணிடலாங்க. ஸோ இது வித்து மெருகு வளையலுங்க. நான் வித்தவுட் மெருகு வளையல் இப்போ காமிக்க போகிறேன். அதுலயும் உங்கள் சைஸ் என்னன்னு சொல்லிட்டு அதுலேயும் நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்கள் சைஸ் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் வளையல் வாங்கிக்கலாம், சரிங்களா?
ஸோ இது எல்லாமே வித்தவுட் மெருகுங்க. மெருகுனா பாலிஷ் தான் பண்ணுவோம் ஐம்பொன் வளையல். வித்தவுட் பாலிஷ் வளையல வாங்கி நான் என்ன மேடம் பண்ணுறது? ஜஸ்ட்டு லெமனோ புளியோ நீங்கள் வீட்டில் வச்சு ஒரு ட்ராப் விட்டு அதில் பச்சை தண்ணி கலந்து அதில் இதை போட்டு 2 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நல்லா கழுவினீங்க அப்படின்னா பளிச்சுன்னு ஆயிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளைன் வாட்டரில் கழுவிட்டு விபூதி வச்சு தேய்ச்சிட்டு நான் தொடச்சிட்டு போட்டிங்கன்னா அப்படியே இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? நீங்கள் கோல்டு வளையல் மாதிரியே இருக்கும். ஐம்பொன் வளையல், கவரிங் வளையல் அந்த மாதிரி தெரியவே தெரியாது. ஸோ நீங்கள் அப்பப்போ இது ஒரு 3 மந்த்ஸ்க்கு ஒருக்கோ 2 மந்த்ஸ்க்கு ஒருக்கோ வளையல் உங்களுக்கு பளிச்சுன்னு வேணும்னு நினைக்கிறப்பெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி பண்ணி எங்கேயாவது ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல்ஸ் போகிறீங்கன்னா டக்குன்னு கையில் போட்டிருக்க வளையலை கழட்டி மோதிரம் வந்து ஐம்பொன் மோதிரம் எப்பயுமே பளிச்சுன்னே இருக்குங்க. Because நம்ம கையில் சாப்பிடுவோம், கையில் சோப் போடுவோம், பாத்திரம் கழுவுவோம், நிறைய வேலை செய்கிறதுனால அந்த ஐம்பொன் மோதிரம் கையில் பளிச்சுன்னு இருக்கும். பட் வளையல்ல அவ்வளோ ஒர்க் இருக்காது, தண்ணி தான் படும். மற்றபடி இந்த வளையலை போட்டுட்டு இதனால் உங்களுக்கு பளிச்சுன்னு ஆயிரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு கையில் வந்து ஒன்றும் பட போகிறது இல்லை. அப்போ என்ன மேடம் ஆகும் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் நீங்கள் போட்ட சைன் பண்ணீங்க இல்லையா லெமன் போட்டு, அது திரும்ப இந்த மாதிரி கலருக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறீங்க, டக்குன்னு இப்போ எங்கேயாவது வெளியில் போகிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் திரும்ப லெமன் வாசோ புளி வாசோ போட்டு கழுவிட்டு போட்டுக்கலாம். இல்லை நான் டெய்லியுமே வெளில போகிறேன்னா சண்டே இல்லை எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ ஹேர் வாஷ் பண்ணுறப்போ அந்த மாதிரி இதுக்கும் கொஞ்சோண்டு புளி வச்சு புளி தண்ணியில் போட்டுட்டு கழுவிட்டு போட்டுட்டிங்கன்னா எப்பயுமே லைஃப் லாங் வளையாது, நெளியாது, உடையாது, எதுவுமே ஆகாதுங்க. இந்த வளையல் ஒன்று எடுத்து போட்டுட்டோம்னா ஐயோ மெருகு போயிடுச்சே, சைனிங் போயிடுச்சே, கருத்து போயிடுச்சே, நெளிஞ்சு போயிடுச்சே, உடஞ்சி போயிடுச்சே, இந்த ப்ராப்ளம் எதுவுமே இருக்காதுங்க. இது அப்படியே நீங்கள் லெமன் வாஷ் புளி வாஷ் உங்களுக்கு டைம் இருக்கப்போ அப்பப்போ பண்ணி பண்ணி போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இது எடுத்துட்டோம் அப்படின்னா என்ன பண்ண லெமன் வாஷ் பண்ணுங்கிறீங்க, கண்டிப்பாக இதை எடுத்துட்டோம் அப்படின்னா லைஃப் லாங் நீங்கள் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு இருக்கலாம். மெருகு போட்ட வளையல் எடுத்தீங்கன்னா அதுக்கு டைம் சம்டைம் கேரண்டி இருக்கும் இல்லையா, அந்த கேரண்டி டைம் முடிஞ்சோடனே மெருகு போயிடும். நம்ம ரெகுலராக வாஷ் பண்ணுறோம், ரெகுலராக யூஸ் பண்ணுறோம் வளையல் அப்படின்னா போயிடும். அப்போ இந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா இது எப்பயுமே ஒரே கலர் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். கோல்டு வளையல் மாதிரி மந்த்லி ஒன்ஸ் அப்படி நம்ம க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம், மெயின்டைன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுலேயும் எல்லா சைஸும் அவைலபிள். உங்களுக்கு எந்த சைஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸ் வச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டு விடலாங்க. ஸோ இது போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்ஸ் இருக்குங்க. தினம் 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 மதியம் லைவ் ப்ரோக்ராம் நடக்குது. லைவ் ப்ரோக்ராமில் நிறைய ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம், புது புது பொருட்களை அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் புது பொருட்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினந்தோறும் லைவ் ப்ரோக்ராமும் கண்டிப்பாக அட்டன் பண்ணி பாருங்கள். லைவ் ப்ரோக்ராம் டயத்தில் பண்ண முடியலன்னா கூட அந்த வீடியோ சேவில் தான் இருக்கும். இன் ஃபியூச்சர் நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்து அந்த பயனை அடைஞ்சிக்கலாங்க. ஸோ இதுதான் நான் சொல்ல வேண்டிய உங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்துங்க, சொல்லியாச்சு. இந்த உருண்டை பால்ஸ் வச்ச சரடு மாடல், இது ரொம்ப டிமாண்டிங்க. வர வர டீலர்ஸ்டே வந்து என்ன ஆகுதுன்னா ஸ்டாக் தீந்துருது. ரொம்ப டிமாண்டிங் ப்ராடக்ட்டு. ஸோ உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸ் வந்துச்சிங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுடலாங்க. இது போல் நிறைய நியூ அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரணும்னா நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினந்தோறும் மதியம் லைவ் ப்ரோக்ராம் நடக்கும். அதில் கலந்து கொண்டு இதில் கொடுக்கக்கூடிய ஆஃபர்ஸு, கிவ்அவே கிஃப்ட் கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து ஆஃபர் விலையில் பொருட்கள் கொடுக்குறோம். ஃப்ரீ ஷிப்பிங் நிறைய கொடுக்குறோம். ஸோ அது வந்து எல்லா நாளும் இருக்காது, எல்லா பொருளுக்கும் இருக்காது. சில டைம் கொடுப்போம். அந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணி அந்த பொருட்களை வாங்கி நீங்கள் பயன்பெறலாம். சரிங்களா? நிறைய காம்போ ஆஃபர்ஸ் கொடுக்குறோம். இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம வீடியோவில் ஷேர் பண்ணிகிட்ருக்கோங்க. வாய்ப்பு இருக்கவங்க கலந்து கொண்டு வாங்கி பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேங்க. இந்த வீடியோவை இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.